கடலூர் மாவட்டத்தில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கில் தேசிய கொடியினை கடலூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் அருண் தம்புராஜ் ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி கடலூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கடலூர் மஞ்சக்குப்பத்தில் உள்ள அண்ணா விளையாட்டு மைதானத்தில் இன்று காலை சுதந்திர தின விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் அருண் தம்புராஜ் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் அவர் திறந்த ஜீப்பில் சென்றபடி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறை, சுகாதாரத்துறை, பள்ளி கல்வித்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வனத்துறை போன்ற அரசின் பல்வேறு துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு துறைகளைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது அரசு ஊழியர்களுக்கு பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கினார். முன்னாள் படைவீரர், வருவாய்த்துறை, பிற்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, மாவட்ட தொழில் மையம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தோட்டக்கலைத்துறை போன்ற துறைகள் சார்பில் முன்னூற்றி எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். பொதிகை செய்திகளுக்காக கடலூர் மாவட்டத்தில் ப. இளஞ்செழியன்.